அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துட்டு பார்த்துருங்க. உங்களுக்கு பன்னெண்டு அடி பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளிச்சந்தை பக்கம், வெள்ளிச்சந்தை பக்கம் ஈத்தங்காடு, ஈத்தங்காடு பக்கம் இந்த தோப்பு தான். உங்களுக்கு இது பாதை ஒரு ப பன்னெண்டு அடி பாதை உண்டு. பாதை உங்களுக்கு தோப்புக்கு பாதை உண்டு. இன்னும் ஒரு கல் கிடக்கு பாருங்க. இதுக்கு அந்த பக்கம் அந்த வரப்பு வரைக்கும் வரும் பாதை. இந்த கண்டமும் இந்த கண்டமும் தான் இருபது சென்ட், இருபது சென்ட் வெள்ளிச்சந்தை பக்கம் ஈத்தங்காடு வெள்ளிச்சந்தை அரசன்வளை வெள்ளிச்சந்தை ஈத்தங்காடு பக்கம் இருபது சென்ட் தோப்பு வந்துருக்கு. ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. தென்னெல்லாம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. உங்களுக்கு செவ்வாழை வச்சு விட்ருக்காங்க பாருங்கள். பாதையோட பன்னெண்டு அடி பாதையோட இருக்குது. பக்கத்துல எல்லாம் வீடு தான் பாருங்கள். பக்கத்தில் இதெல்லாம் வீடு. அந்த பக்கத்தில் உள்ள ரோடு இருக்குது. யாருக்காவது வாங்கணுன்னுட்டுனா நான் ஒரு நம்பர் சொல்கிறேன். Eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five. இந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், வயல்கள், தோப்புகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.